வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 45, பணத்தால் வந்த கேடு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பண்டங்களை தந்து பண்டங்கள் பெறும் செயலை பயிரிடுவோன் செய்த வரை பணம் செல்வர் என்று ஏது? பண்டங்கள் மாற்றுவதை பலர் தொழிலாய்க் கொண்டதன் பின் பணம், வறுமை, கடன் தோன்றி பலர் இலராய் விட்டார்கள். ஒரு காலத்தில் பண்டமாற்று முறை இருந்தது. பண்டங்களை உற்பத்தி செய்யும் யாரும் தாங்கள் உற்பத்தி செய்த அந்த பொருட்களை தந்து தங்களுக்கு தேவையான மற்ற பொருட்களை பெறுகின்ற வழக்கம் இருந்த வரை பணமோ செல்வர் ஏழை என்பது இல்லை. ஆனால் வியாபாரம் தனி மனிதர் கையில் வந்தது. பண்டங்கள் பரிமாற்றத்தை சுலபமாக்க பணம் கண்டுபிடித்தோம். இதன் விளைவாக தனி மனிதர்கள் வியாபாரத்தை பண்டங்கள் மாற்றுவதையே தொழிலாக செய்வதற்கு பலர் முன் வந்த பொழுதுதான் பணம், வறுமை, கடன் இவையெல்லாம் வந்தது. அது மட்டுமல்ல, மக்களில் பலர் இலராய்விட்டார்கள். ஒரு சமூகம் எப்பொழுது ஆரோக்கியமாக இருக்கும்? இந்த சமூகத்தில் உள்ள மக்களில் நிறைய பேர் அடிப்படை தேவைகள் எல்லாம் பூர்த்தி பெற்றவர்களாக மன நிறைவாக இருக்கும் பொழுதுதான் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் நாம் இன்றைக்கு என்ன பார்க்கிறோம்? ஒரு சிலரிடம் மிதமிஞ்சிய பணம். பெரியவங்க சொல்லுவாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு அளவு முறை கட்ட தவறிவிட்டோம். பணம் சேர்ப்பதற்கு என்று ஒரு உச்ச வரம்பே கிடையாது. அதனுடைய விளைவு என்ன? ஒரு நபர் பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்க முடிகிறது என்றால், அருட்தந்தை அழகா சொல்லுவாங்க, ஒரு இடத்துல மேடுன்னா எங்கேயோ ஒரு பள்ளம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒருவரிடம் இப்படி மிதமிஞ்சிய செல்வம் குவிந்திருக்கிறது என்றால் நிறைய பேர் இலராக இருக்கிறார்கள் என்பது பொருள். இதுதான் பணத்தினால் வந்த கேடு. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.